ஸோ நம்ம கடந்த வாரங்களில் வந்து இந்த ஏஐ டெக்னாலஜி பற்றி நிறைய விஷயங்கள் பேசியிருந்தோம். இப்போ ரீசெண்டாக வந்து இந்த ஐபிஎம்ல வந்து 8000 ஊழியர்கள் வந்து பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஹெச்ஆர் துறையில் மட்டுமே 200 பேர் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறதா தகவல் வெளியாயிருந்தது சார். இதனால் இந்த ஊழியர்களுடைய வாழ்வாதாரம் என்ன நிலையாகும் சார்?
கண்டிப்பாக ஏஐ டெக்னாலஜி பெருக்க சொல்ல நம்ம ஏற்கனவே சொன்னோம், ஊழியர்கள் வந்து நிறைய பேர் வேலை விட்டு போயிடுவாங்க. ஆல்ரெடி இப்போ இந்த மாதிரி வேலைக்கு எடுக்கிறாங்க ஹெச்ஆர்லாம். ஏன்னா ஒரு 30 பேர் 40 பேர் பார்க்க வேண்டிய வேலை அது ஒன்றே பார்த்து எல்லாத்தையும் ரெகுலேட் பண்ணி அதுவே அப்பாயின்மெண்ட் போட்டு அதுவே செயல் பண்ணக்கூடிய நிலைமைக்கு வந்துடும். இன்னும் அது அட்வான்ஸான டெக்னாலஜி ஒன்று வருது, அந்த டெக்னாலஜி இன்னும் ஸ்பீடாக இருக்கும். அப்போது இந்த ஐடி ஊழியர்கள்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அவங்க வந்து வேலையில் வாய்ப்புகள் கொஞ்சம் குறையலாம். இப்போது இதை குறைக்கிறதுக்கு மேலே அதிகாரிகளாக வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஆபத்து. ஸோ லோயர் லெவலில் இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த இது அப்படியே இருக்கும். ஸோ அவங்களோட ஒர்க்கோட வழிகள்லாம் அப்படியே இருக்கும். மேலே இருக்கவங்களுக்கெல்லாம் இது பொசிஷன் எடுத்து செய்கிறப்போ அந்த மேலே இருக்க அதிகாரிகளுக்கெல்லாம் கொஞ்சம் ஆபத்து இருக்குது. அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் டீக்ரேட் ஆகி அவங்களுக்கு வேலை மாற்றங்கள் வரும். இல்லைன்னா அவங்களுக்கு வந்து அந்த கீழ் வந்து வேலை செய்ய வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த டெக்னாலஜி இல்லாமல் ரோபோஸ் வருது. இந்த ரோபோஸ் வர சொல்ல இன்னும் பெரிய டெக்னாலஜிஸ்லாம் மாறும். ஸோ ரோபோவோட வந்து ஏஐயோட கனெக்ட் பண்ணுவாங்க. கனெக்ட் பண்ணி அந்த டெவலப்மெண்ட் பண்ண சொல்ல அது ஒரு அப்சர்வேஷன் பண்ணி இந்த ஒரு டெக்னாலஜியில் அதுவே ஒர்க்கை வந்து ஃபினிஷ் பண்ணுற அளவுக்கு வரும். அந்த டெக்னாலஜிஸ் வர சொல்ல நம்ம எல்லாருக்கும் ப்ராப்ளம் இருக்குது. ஸோ அப்போது ஐடி ஊழியர்கள் படிக்கிறது கொஞ்சம் நிறுத்திக்கோங்க. ஐடி வேலை செய்கிறவங்க கொஞ்சம் உஷாராக இருங்க. ஏஐயில் போயிடுங்க. நான் ஏற்கனவே லாஸ்ட் டைம் சொன்னேன், ஏஐ டெக்னாலஜியில் படிக்கிறது போயிடுங்க. நிறைய பேர் இப்போ ஏஐயில் மாற்றிப்பாங்க. மாற்றி அந்த டெக்னாலஜிக்கு என்ன வழி வருதோ அதை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ 1 இயர் 2 இயர்ஸ்க்கு சில ப்ராப்ளங்கள் வரதான் போகுது. நிறைய இடத்துல வேலை விட்டு எடுத்துருவாங்க. எல்லாமே நிறைய குழப்பங்கள் அதர் கண்ட்ரீஸில் ஏற்படும். இந்தியாவில் ஓரளவுக்கு ஒரு மாற்றங்கள் வரும், ஒரு சேஞ்சஸ் இருந்தாலும் அதர் கண்ட்ரீஸில் மிகப்பெரிய ப்ராப்ளங்கள் ஏற்படும். சைனாவோட சில புதிய வழியான திட்டங்கள் ஏற்படுறப்போ பெரிய குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஐடி ஃபீல்டை நிறைய பேர் நம்ப வேணாம். ஸோ இப்போ படிக்கிறதெல்லாம் வேறு டெக்னாலஜி, ஏஐ டெக்னாலஜிஸ், அதுக்கு வரக்கூடிய ஒரு புது நியூவாக வரக்கூடிய டெக்னாலஜிஸ், அதோட எஜுகேஷன் நம்ம போகிறது நல்லது. இல்லை ஆல்ரெடி இந்த இதில் இருக்கவங்க, ஐடியில் இருக்கவங்க இந்த ஏஐ பற்றி படிச்சு வச்சுக்கிறது கொஞ்சம் நல்லது. அப்போது அவங்களுக்கு யூஸ் ஆகிறதுக்கான வழிகள் கிடைக்கும் அப்படின்றால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். 2 இயர்ஸ் 2027 வரைக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது.